ஒரு Retiree எந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்றத அவங்க மைண்டில் உணர வைக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் Retirees ட்ரேடிங் பக்கம் போகவே கூடாது. உங்களுக்கு பொழுது போகலைன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை ஃபார்ம் பண்ணிட்டு வேறு இன்ட்ரெஸ்ட்டை டெவலப் பண்ணிட்டு ஒரு நாளில் 4-5 ஹவர்ஸை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். NSE screen முன்னாடி தயவு செஞ்சு உட்காராதீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு NSE 93ல் வந்தது, அன்னையிலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். NSE screen முன்னாடி காலையில் 9:15 மணிலேருந்து மூடுற நேரம் வரைக்கும் உட்காந்தவன் யாருமே திவால் ஆகாமல் போனதே கிடையாதுங்க. ட்ரேடர்ஸ் பர்டிகுலர்லி ஒருத்தன் கூட திவால் ஆகாமல் வளர்ந்ததே கிடையாது. ட்ரேடர்ஸ் அதுவும் இந்த மாதிரி ரிட்டையர் ஆகி வந்தவங்க ஒரு ஆள் கூட கிடையாதுங்க. 100% லாஸ் மேக்கிங்னா இந்த ஒரு ஆக்டிவிட்டியை நம்ம சொல்லலாம். ஸோ உங்கள் உறவினர்களுக்கு, உங்கள் பெற்றோருக்கு இது நடக்கக்கூடாதுங்கிறதுல நீங்கள் தான் தீவிரம் காட்டணும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் இருக்கேன் அப்படின்னு இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொன்னால் தயவு செஞ்சு கணக்குகள் எடுத்து பாருங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு. அப்போ தான் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். இல்லைனா டைனிங் டேபிளில் நான் பணம் பண்ணேன்னு சொல்கிறது எக்ஸப்ஷன், லாஸ் பண்ணுறது ரூல். உங்கள் பார்வைக்கு வர்றது எக்ஸப்ஷன். ரூல் என்ன நடக்குதுங்கிறது உங்கள் பார்வைக்கு வரவே வராது. அது வரும்போது உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நீங்கள் தவிர்க்கணும்னா முதல்லேருந்தே கவனமாகவும் கனிவாகவும் சரியாகவும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள அந்த இடத்துலேருந்து முதல்ல வெளியேற்றுங்க.